தனித்துவமான ஒரு போராக இருக்கணும். பௌத்த பேரினவாதம் விடுதலை புலிகள் அப்படின்ற ஒரு ஒரு சண்டையா இருந்ததுன்னா இது வாய் திறந்திருக்க மாட்டார், வெற்றி அடைந்திருக்க முடியாது.
ம்.
சதாம் ஹுசேன் ஈராக்கில் இருக்கும்போது அன்றைய ஈராக்கினோட அதிபரை சுட சொல்லி உத்தரவு போட்டது அமெரிக்கா. சுட்டாரு இவரு. அதுக்கு பிறகு இவர் அப்படி மெல்ல மெல்ல இருபத்தாறு வயசுல அந்த வேலையை செய்யறாரு. அதே அமெரிக்காவிலேயே சதாம் ஹுசேன் ஒழிக்கப்படுகிறார். இந்த வேலைகள் எல்லாம் வந்து இந்த சித்து வேலைகள் எல்லாம் வந்து பிரபாகரன் இடத்துல எடுக்க எடுபடல. திருகோணமலை கொடுங்க, நான் உங்களை வடகிழக்கு மாகாண பகுதியில விடுதலை செய்து உங்களை தனி அதிபராக்கிறேன்னு சொன்னாங்க. உண்டாகலையா? ஒசாமா பின்லேடனுக்கு ஏற்பட்ட நிலை நாளைக்கு நமக்கும் ஏற்படலாம் என்று அதை தொலைநோக்கு பார்வையினூடாக அந்த உடன்பாடல ஒத்துக்கல.
ஓ!
அப்ப ஒத்துக்கலன்னும் போது நேர் எதிரி ஆயிட்டாரு அமெரிக்காவுக்கு. யாரு? விடுதலை புலிகளுடைய தலைவரும் அமெரிக்காவுக்கும். அப்ப என்ன பண்றாங்க, அதிகபட்சமான ஆயுதங்கள் பொருளாதாரங்களை வந்து சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு பிரிட்டன், பிரான்ஸ், அமெரிக்கா எல்லாம் கொடுக்குது. அப்போ வலிமை, ஆயுத வலிமை எங்க இருக்குதோ அங்க போர் வெற்றி பெறுது. பாலச்சந்திரன் ஒரு சிறு சிறு குழந்தை அவங்க தாய் மாமாவுடைய அடையாளத்தாக வச்சிருக்காரு. துவாரகா என்கிற ஒரு பெண்ணை வந்து ஒரு பெண் போராளியுடைய பெயர் வச்சிருக்காரு. ஆக போராளியே அல்லது போராளி உலகமே போராளியுடைய சுற்றமே நம்மளோட வாழ்க்கை அப்படின்ற போக்குல தானே இருந்தாரு. ஒரு முறை சார்லஸ் வந்து ஒரு சின்ன பொம்மை கேட்கிறாரு அப்பா கிட்ட, பிரபாகரன். ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் சொல்றாரு, அவர் எனக்கு சம்பளம் தான் கொடுக்குறாரு, மாசத்துலாம் பொம்மை வாங்கி தர முடியாதுட்டாப்ல. யாரு? இப்படி ஒரு இயக்கத்தினுடைய தலைவனை தலைவனாக இயங்கி இந்த ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்த பிரபாகரனுடைய அந்த அந்த செயல் உலக நாடுகள்ல எந்த ஆயுத போராளிகளும் எந்த தலைவனும் இந்த வேலையில செஞ்சது கிடையாது.
ரெண்டாயிரத்தி ஒம்போதுல நடந்தது கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே மாறிடுச்சு. தமிழ்நாட்டில் அந்த தாக்கத்தை இன்னும் நீர்த்து போகாமல் வைக்கிறதுக்கு இங்கே தமிழ்நாட்டில் பல தலைவர்கள் முன்னெடுத்துட்டு வராங்க. மாவீரர் நாளாக இருக்கட்டும், மே பதினெட்டு இன எழுச்சி அந்த நாளாக இருக்கட்டும், இந்த நாளை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இந்த மே பதினெட்டு நவம்பர் இருபத்தி ஏழு இது ரெண்டுமே வந்து தமிழர்களுடைய சுக துக்கங்களிலே தமிழ் பூர்வடி மக்களுக்கான தமிழ் தேசிய அரசியல் பேசுகிற தலைவர்களும் மக்களும் உறுதுணையாக இருப்பார்கள் என்பதை இவர்கள் அந்த நிகழ்வு மூலம் ஞாபகப்படுத்தி கொண்டிருப்பதனால உலக மக்கள் இடத்திலே, குறிப்பாக பூர்வடி தமிழ் இலங்கை தமிழ் மக்கள் இடத்திலே ஒரு விதமான மரியாதையும் அந்த அந்த அங்கீகாரமும் இருக்குது. இதை கூட நம்ம எடுக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இன்னமும் பேர அழிவுக்கும் அவமானத்திற்கும் உள்ளாக உள்ளாவார்கள் தமிழர்கள் என்பதை நான் இதன் ஊடாக தெரிவிச்சுக்கிறேன்.
ம்.
இது வந்து இது இது இப்படியே போயிட்டு இருக்கக்கூடாது. அது அடுத்த கட்டத்தில் அடிப்படை வாழ்வுரிமையை வந்து தமிழக அரசியல்வாதிகள், தமிழ் தேசியம் பேசுகிற புள்ளிகள் பூர்வடி இலங்கை தமிழர்களுக்கு போருக்கு பிறகு என்ன செய்தால் அவர்கள் மறு மறுவாழ்வு பெறுவார்கள் என்பதை யூகித்து அரசியல் அரசியல் பேசி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அதை தமிழகத்தில் இருக்கிற அதிகார வர்க்கத்தின் ஊடாக மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும்.
ம்.
இங்கே நீங்கள் என்ன பண்ணாலும் அதிகாரத்தின் ஊடாகத்தான் அந்த இது பகிரப்படும், இலங்கைக்கு பகிரப்படும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த வேலைகளை செய்ய வேண்டும் என்பது தமிழக மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது.
புரியுது. என்னதான் மற்ற கட்சிகள் எல்லாம் தமிழ் தேசியம் சார்ந்து இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் பண்ணாலுமே தமிழ் தமிழர்னு பேசி வந்த திராவிட இயக்கங்கள் இதை செய்யறது இல்லை. அதை எப்படி பார்க்குறீங்க? திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், ரெண்டுமே அந்த மே பதினெட்டை மறுதளிச்சுட்டு போயிடுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
இல்லை, இது என்ன கேட்டிங்கன்னா, இப்போ அது சித்தாந்தம் வேறு. பிரபாகரனுடைய சித்தாந்தம் வந்து புரட்சிகர சோசியலிசம்.
ஃபண்டமெண்டல். திராவிட சித்தாந்தம் என்பது நாலு மொழி பேசுகிற மக்களை கொண்ட ஒரு சித்தாந்தம். இது நாலு மாநிலமாக பிரிஞ்சு போச்சு.
ம்.
இதில் நாலு மாநிலம் பிரிந்தாலும் கூட நாலு மாநில மொழி பேசுகிற மக்கள் தமிழகத்தில் இருக்காங்க.
ம்.
இதில் ஒரு ஒரு மொழி பேசுகிற சித்தாந்தம் கொண்ட தமிழ் சித்தாந்தத்தை மட்டும் திராவிட இயக்கங்களோ திராவிட இயக்கத்தை சார்ந்த அரசுகளோ முன்னெடுக்காது. இறந்தவர்கள் கண்ணீர் இவனுக்கு என்ன வழி? ஒரு சொட்டு விட்டுட்டு போயேன் என்ன விட மாட்டான். ஆக ஒரு மொழி பேசுகிற அந்த மொழி பேசுகிற மக்கள் மீது அன்பு இருக்கிற ஆத்மாத்மான உணர்வு இருக்கிற தலைவர்கள் தான் இந்த வேலையை செய்வாங்க. மே பதினெட்டு நவம்பர் இருபத்தி ஏழு வேலையை செய்வாங்க. இது திராவிட இயக்கங்கள் செய்யல செய்யல அப்படின்னு கேட்டோம்னா திராவிட இயக்கத்தினுடைய தத்துவார்த்தமும் தமிழ் தேசிய தத்துவார்த்தமும் நேர் எதிர் என்பதை இந்த நிகழ்வு ஊடாகத்தான் புரிந்து கொள்ளணும்.
ம்.
இவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள், தமிழர் இனம், தமிழர் மக்கள், தமிழர் தலைவர், தன்மான.
ம்.
இது வந்து எதிர்காலங்களில் ஈடுபடாது. இன்னொன்று சொல்கிறேங்க, பதினெட்டாம் நூற்றாண்டுல வந்து ஆப்பிரிக்க அடிமைகளை வைத்து வெள்ளை மாளிகை கட்டப்பட்டது, அமெரிக்க வெள்ளை மாளிகை கட்டப்பட்டது.
ம். ம்.
அதே ஆப்பிரிக்க அடிமையினுடைய வம்சாவளியில் பிறந்த ஒருவர் ஒபாமா ஒருவர் அந்த நாட்டினுடைய அதிபர் ஆகி அதே அந்த வெள்ளை மாளிகையில் அமர்ந்தார்.
ம்.
அதுபோன்று என்றாவது ஒரு நாள் தமிழ் தேசிய பூர்வகுடி மண்ணில் தமிழ் தேச அரசும் தமிழ் தேசிய அரசினுடைய வலிமையும் அதிகாரமும் கைப்பற்றப்படும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்காக தான் இதை நம்ம வந்து பசி பட்டினியோட கூக்குரலிட்டு கத்திக்கிட்டு இருக்கோம்.
புரியுது. இலங்கையில வந்து புதுசா அ ப- பிரதமரா பதவியேற்றிருக்கக்கூடிய ஜெயவர்தன் அவர்கள் வந்து அந்த பதவி ஏற்ற பிறகு சொன்னாரு, மே பதினெட்டு நவம்பர் இருபத்தி ஏழு அந்த நாளன்று நீங்க இனிமே சுதந்திரமா உங்களுடைய நினைவுகளை நினைச்சு அழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பதிவு பண்ணியிருந்தாரு. எப்படி பாக்குறீங்க அதை?
இல்லை, அவர் அவர் ஒரு முடிவுக்கு வந்துட்டார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, தனித்துவமான ஒரு போராக இருக்கணும். பௌத்த பேரினவாதம் விடுதலை புலிகள் அப்படின்ற ஒரு ஒரு சண்டையாக இருந்ததுன்னா இது வாய் திறந்துருக்க மாட்டார், வெற்றி அடைந்திருக்க முடியாது.
ம்.
புரியுதுங்களா?
சரி.
அமெரிக்கா எப்போதுமே வந்து தனக்கு தனக்கும் கீழே, அமெரிக்கா ஒரு காலத்தில் பிரிட்டனுடைய அடிமைத்தனத்தில் இருந்தது.
ம்.
அது ஒரு கட்டத்தில் தனக்கும் கீழே தான் உலக நாடுகள் வந்து பரிஜபிக்கணும் அப்படின்ற சூழலுக்கு வந்து போச்சு.
ம்.
சதாம் ஹுசேன் வந்து ஈராக்கினுடைய அமெரிக்க உளவாளியாக நியமித்தது அமெரிக்கா. நல்லா புரிஞ்சுக்கணும். சதாம் ஹுசேனை வளர்த்தது யார் தெரியுங்களா? அமெரிக்கா தான்.
ம்.
சதாம் ஹுசேன் ஈராக்கில் இருக்கும்போது அன்றைய ஈராக்கினோட அதிபரை சுட சொல்லி உத்தரவு போட்டது அமெரிக்கா. சுட்டார் இவர்.
ம்.
அதுக்கு பிறகு இவர் அப்படியே மெல்ல மெல்ல இருபத்தாறு வயசுல அந்த வேலையை செய்கிறார். மெல்ல மெல்ல வருது. அதே அமெரிக்காவிலேயே சதாம் ஹுசேன் ஒழிக்கப்படுகிறார்.
ம்.
இந்த வேலைகள் எல்லாம் வந்து இந்த சித்து வேலைகள்லாம் வந்து பிரபாகரனிடத்தில் எடு எடுபடலை. திருகோணமலை கொடுங்க, நான் உங்களை வடகிழக்கு மாகாண பகுதியில் விடுதலை செய்து உங்களை தனி அதிபராக்கிறேன்னு சொன்னாங்க. உண்டாகலையா? சொன்னாங்களா இல்லையா?
ம்.
மேதகு பிரபாகரன் அதை ஒத்துக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா, சதாம் ஹுசேனுக்கு ஏற்பட்ட நிலை ஒசாமா பின்லேடனுக்கு ஏற்பட்ட நிலை நாளைக்கு நமக்கும் ஏற்படலாம் என்ற முன் அதை தொலைநோக்கு பார்வையினூடாக அந்த உடன்பாடலை ஒத்துக்கல.
ஓ!
அப்போ ஒத்துக்கலைன்னும் போது நேர் எதிரி ஆயிட்டாரு அமெரிக்காவுக்கு. யாரு? விடுதலை புலிகளுடைய தலைவரும் அமெரிக்காவுக்கு. அப்போ என்ன பண்றாங்க, அதிகபட்சமான ஆயுதங்கள் பொருளாதாரங்களை வந்து சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு பிரிட்டன், பிரான்ஸு, அமெரிக்கா எல்லாம் கொடுக்குது. அப்போ வலிமை, ஆயுத வலிமை எங்க இருக்குதோ அங்க போர் வெற்றி பெறுகிறது. புரியுதுங்களா? ஒன்லி விடுதலை புலிகள் பௌத்த பேரினவாத இராணுவம் சண்டை போட்டுக்கன்னா ஒன்றும் வாய்ப்பே இல்லை, பண்ணியிருக்க முடியாது.
ம்.
நெப்போலியனா பன்னெண்டு நாடுகளும் எடுத்து போரிட்டு வென்றார்கள். அவர் செயின்களை தூளை பறிச்சு விட்டாங்க.
ம்.
இருபத்தொன்பது நாடுகள் விடுதலை புலி தலைவர் பிரபாகரனை எதிர்த்து போரிட்டது, பல்வேறு துரோகங்களும் உள்ளிட்டது.
ம்.
புரியுதுங்களா? அதனால வந்து அவர்கள் சொல்லுதல வந்து, ஏன்னா நான் பத்து பதினஞ்சு பேர் வச்சிருக்கிறேன், ஒருத்தனை அடிக்க போறேன் அப்படின்னும் போது என்ன வேணுமான வார்த்தைகளை நான் பிரயோகிக்கலாம் இல்லையா?
ம்.
டார்வின் கோட்பாடு தானே, உலகத்தில் எது உலகத்தில் எது வலிமையாக இருக்குதோ அது வாழ தகுதி உடையதுன்றான்ல.
புரியுது.
அன்னைக்கு அவன் வலி வலிமையாக இருந்தால் வாழ தகுதியாக இருந்த தகுதியாக இருக்காம்போ சொல்லுவான், எதை வேணாலும் சொல்லுவான்.
ம். ம். இல்ல இப்போ சொல்றாரு, நீங்க அழலாம்ன்றத வந்து அவரு எத குறிப்பிட்டு சொல்றாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
அது அதான் சொல்கிறேன்ல, போர் முடிஞ்சு, அதாவது போர் முடிஞ்ச பிறகு தானே சொல்லியிருக்கிறார் அது.
ஆமா.
ஆமாம், போர் முடிஞ்ச பிறகு ஒவ்வொரு ஆண்டுகளும் நம்ம அந்த அந்த தாக்கங்கள் இருக்கு இல்லையா?
ம்.
பாலச்சந்திரன்ற ஒரு சிறு சிறு குழந்தை அவங்க தாய் மாமனுடைய அடையாளத்தாக வச்சிருக்காரு. துவாரகா என்கிற ஒரு பெண்ணை வந்து ஒரு பெண் போராளியுடைய பெயர் வச்சிருக்காரு. ஆக போராளியே அல்லது போராளி உலகமே போராளியுடைய சுற்றமே நம்மளோட வாழ்க்கை அப்படின்ற போக்குல தானே இருந்தாரு.
ம்.
ஒரு முறை சார்லஸ் வந்து ஒரு சின்ன பொம்மை கேட்குறாரு அப்பா கிட்ட, பிரபாகரன்ட்ட.
ம்.
எனக்கு நிதித்துறை செயலாளர் தமயந்தி நினைக்கிறேன், அவர் எனக்கு சம்பளம் தான் கொடுக்குறாரு. யாரு? ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் சொல்றாரு, அவர் எனக்கு சம்பளம் தான் கொடுக்குறாரு, மாசத்துலாம் பொம்மை வாங்கி தர முடியாதுட்டாப்ல.
<laughs>
யாரு? அப்படி ஒரு இயக்கத்தினுடைய தலைவனை தலைவனாக இயங்கி இந்த ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்த பிரபாகரனுடைய அந்த அந்த செயல் உலக நாடுகளில் எந்த ஆயுத போராளிகளும் எந்த தலைவனும் இந்த வேலையில செஞ்சது கிடையாது.
ம்.
ஒழுக்கமும் நேர்மையாக இருந்தவர்கள். அதனால அவர்கள் அந்த வார்த்தைகளை உச்சரித்ததுல எந்த இதுலும் கிடையாது, மாற்றமும் கிடையாது, அது இருக்கலாம்.
புரியுது. அந்த சம்பவம் தமிழ்நாட்டுல பிரதிபலிக்கிறதுக்கு முக்கிய காரணமா இருந்தது வந்து seeman அவர்களா இருந்தார். ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில இருந்து இப்போ வரைக்குமே அந்த மே பதினெட்டு அந்த நாள வந்து தமிழருடைய ஒரு துக்க நாளாக அனுசரிச்சுட்டு வராங்க. சீமானுடைய பங்கு அதுல எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, ஆரம்பத்துல இருந்து தமிழக நிலப்பரப்புல பல்வேறு தமிழ் தேசிய ஆகப்பெரும் வரும் போராளிகள், கலைபெருமாள் மற்றும் இதர தமிழரசன் போராளிகள் இருந்தாலும் கூட அவர்கள் கம்யூனிஸ்டிய சித்தாந்தத்தை உடையவர்கள். ஆனால் இலங்கையினுடைய அந்த பௌத்த பேரினவாத அடக்குமுறைக்கு எதிராக குரல் என்பது என்னை பொறுத்தவரையில் seeman தான் நான் பார்த்தேன்.
ம். ம்.
ஏன்னா உள்ளொன்று வைத்து புறவொன்று பேசுவோர் உறவு களவாய் வேண்டும்ன்ற வள்ளலார். நம்ம உள்ள ஒன்று வச்சு வெளியே பேசுறதில்ல. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எனக்கு தெரிஞ்சு இதில் பேசுகிறார், ராமேஸ்வரன் நினைக்கிறேன் பேசுகிறார்.
ஆமா.
அற்புதமான பேச்சு. அதுலேருந்து தான் அங்கே என்ன நடக்கிறது என்பதை வெளி உலகத்துக்கு வருது. ஏன்னா அதை அன்னைக்கு சன் நியூஸ் வந்து ஒளிபரப்பிட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்து ஒவ்வொரு மேடையிலும் போட்டு தன்னுடைய கொள்கையை பரப்பி திமுக வென்றது. காலம் மாறும்போது ஊடகம் வலிமை பெறுகிறது. அன்னைக்கு எல்லா இடத்துலையும் ஒளிபரப்பிட்டாங்க. ஒன்றும் போது இப்படியெல்லாம் நடக்கிறது போல அப்படின்னு சொல்லிட்டு நானே கூட அன்னைக்கு அன்னைக்கு தான் தமிழ் தேசிய அந்த தளத்தில் இருந்தாலும் கூட உள்ள என்ன நடக்குது நமக்கு தெரியல.
ம்.
உள்ள இலங்கை பகுதியில் இரண்டாம் கட்ட தலைவரோட தொடர்பு நமக்கு கிடையாது. அப்போ தொடர்பில் இருந்த seeman போன்ற ஆட்கள் உள்ள என்ன நடக்குதுன்னு வெளி உலகத்துக்கு சொல்லும் போது தாக்கம் மக்கள் மத்தியில் அதிகமாக இருக்கு.
ம். ம்.
மேலும் மேலும் இதை தொடர்ச்சியாக பேசிக்கொண்டு வரும்போது மிகப்பெரிய ஒரு எழுச்சி, எழுச்சின்னு புரட்சி கிடையாது, எழுச்சி, மன எழுச்சி மக்கள்கிட்ட வந்து seeman அவர்கள் எந்த மாற்றம் கிடையாது. பின்பு அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்க ஆரம்பித்து அங்கே என்னென்ன பிரச்சனை நடந்தது, அதற்கு யாரெல்லாம் துரோகம் செய்தார்கள், உலக நாடுகள் எப்படி அந்த போர்களை அணுகியது என்பதை நம்ம பார்க்கும்போது உண்மையாலுமே இன் இன்ன இன்றைய வரையில் ஒரு சரியான புள்ளியில் ஈழ மக்களுக்கான விடுதலைக்காக அல்லது உரிமைக்காக தொடர்ந்து களத்தில் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பது என்னோட பார்வை.
ம். அவருடைய கட்சியினுடைய தலைவராகவே அவரை வந்து அவருடைய தலைவர் தான் முன் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்குமே அதுல மாற்றம் இல்லை. தொலைக்காட்சிகள் காட்டலனாலும் பரவாயில்ல, நான் இதை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்றாரு. அதுல அவருடைய பணி எப்படி பாக்குறீங்க?
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, என்றைக்குமே வந்து சரியான சித்தாந்தம் தோற்று போவதில்லை,
ம்.
புரியுதுங்களா? இப்போ சமீபத்தில் சட்டத்தின்படி ஆட்சி என்பது போய் ஆட்சியாளர்கள் சொல்வதுதான் சட்டமாகி போச்சு.
ம்.
அப்போது இந்த மக்களுக்கு தேவையான அரசியல் என்ன என்பதை seeman அவர்கள் சொல்கிறாங்க. அதை சொன்ன தலைவர்கள் யாருன்றதையும் சொல்கிறாங்க,
ம்.
புரியுதுங்களா? சொன்ன தலைவன் பிரபாகரன், சொன்ன தத்துவம் அருமையானது, அதை பின்தொடர்றாங்க, அவ்வளோதான்.
ம்.
பிரபாகரன் கூட அரசியல் கட்சி ஆரம்பிச்சார் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
விடுதலை புலிகள் மக்கள் முன்னணி ஒரு அரசியல் கட்சி.
ம்.
தலைவர் வந்து மாத்தையா, செயலாளர் யோகி. அது ஒரு கட்டத்தில் வந்து அரசியலில் தேர்தல் ப பணிகளில் ஈடுபட மாட்டேன்னு சொல்லிட்டு அதை அப்படியே அமைக்கிடுது. அது மறு சுழற்சிக்கு வரலை. ஆனால் இன்றைக்கு ஒன்று புள்ளி ஒன்றுலேருந்து பதினொன்று புள்ளி எட்டு வரைக்கும் வந்து இந்த அரசியல் களத்தில், அதிகார களத்தில் வாக்கள் ஊடாக வென்று மக்கள் மனதில் வந்து ஒரு முப்பத்தாறு லட்சம் வாக்களை வென்று பிரபாகரனுடைய சித்தாந்தம் உலக மக்கள், உலக ஏகாதிபத்திய அரசு யாரை தீவிரவாதி என்றதோ அவரை வச்சே ஒரு அரசியல் களத்தை கட்ட கட்டியெழுப்பது என்பதில் சாத்தியமில்லை. ஏன் கேட்டீங்கன்னா, உலக நாடுகள் வரலாற்றில் எல்லாருமே பணத்தை மூலதனமாக வைத்து தான் அரசியல் கட்சி கட்டி எழுப்பியிருக்கிறார்கள். விதிவிலக்காக ஆப்ரகாம் லிங்கன் தன் பேச்சினூடாக அமெரிக்க அதிபரானார்.
ம்.
பேச்சு மட்டும்தான் அவர்கிட்ட.
ம்.
அவர் ரெண்டு மூணு முறை தோத்துருக்கிறாரு, காசு இல்லை.
ம்.
மூன்றாவது முறை அவருடைய வாய்மையின் ஊடாக விறகு வித்து வழக்கறிஞர் பணி செய்து இப்படி போனா கூட அவர்கிட்ட அந்த வாய்மை இல்லை. குறைந்த பட்ச ரூபாய்க்கு மக்களுக்கு பொதுப்பணி செய்தார்கள். அதனூடாக மக்களிடத்தில் பிரபலமாகி தன் வாய்மையூடாக அந்த நாட்டினுடைய அதிபரானார். இங்கேயும் அப்படிதான் எளிய மக்களுக்கான அரசியல், காசு இல்லை. அஞ்சாயிரத்துல இருந்து ஐம்பது ஐம்பதாயிரம் வரைக்கும் வெளியில நிதிகளை வாங்கி இன்றைக்கும் ஒரு அற்புதமான அரசியலை கட்டி எழுப்பி கொண்டிருக்கிறார் seeman என்பதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
ம்.
அதே வேளையில் ஒன்று மட்டும் கேட்கிறார், துப்பாக்கி வைத்திருப்பவன் பயங்கரவாதி என்றால் அணுகுண்டு வைத்திருப்பவன் பெயர் என்ன என்று கேட்டார். உலக நாடுகளில் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகளில் ஒரு நூற்றி அறுபது நாடுகள் அணுகுண்டை வைத்திருக்கிறார். துப்பாக்கி வைத்து தன் இன விடுதலைக்காக போராடியவர் பயங்கரவாதினா இவனுக்கெல்லாம் பேர் என்ன?
புரியுது.
எவன்கிட்டும் அந்த அந்த யோக்கியதே கிடையாது அதை சொல்றதுக்கு. பிரபாகரன் ஒரு இன எழுச்சிக்கான, ஒரு இன விடுதலைக்கான ஆயுத போராளி. மாசேதுங் சொல்றார், இராணுவத்தை கொன்று அல்ல இராணுவத்தை அழித்து இராணுவத்தை பறிகொடுத்து நிலத்தை வாங்கக்கூடாது, நிலத்தை பரப்பை அடையக்கூடாது என்றார். அதுல முதன்மையாக தக்க சமயோஜித சிந்தனையோடு செயல்பட்டவர் பிரபாகரன். மாசேதுங்கினுடைய அறிவுரை நல்லா குறைந்தபட்ச இராணுவத்தை வைத்தா கூட எந்த நேரங்களில் எந்த இடத்துல எத்தனை பேர் போரிடணுன்றது வகுத்து பண்ணிடுவார். அது பலாலி விமான தளமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக நூறு பேர் செய்கிற தாக்குதலை பத்து பேர் வச்சு செஞ்சு முடிச்சிருவாங்க. அப்பேற்பட்ட போராளியை ஒடுக்கியது, முடக்கியது ஏகாதிபத்திய அரசு. அதற்கு துணையாக இருந்த இந்திய காங்கிரஸ் அரசு, அதற்கு துணையாக இருந்த திரா திராவிட முன்னேற்ற கழக அரசு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்.
இவர்கள் செய்தது ஆகப்பெரும் துரோகம். நான் சொல்லல, இவர்கள் இந்த துரோகத்திற்கு என்றாவது ஒரு நாள் இந்த தமிழ் தேசிய அரசியல் விடுதலையில இவர்கள் பதில் சொல்வார்கள்.
ம்.
இது சொல்றதுக்கு ஒரு சில பேர் கூச்சமா இருக்கும், பயமா இருக்கும். அது ஒன்றும் ஒன்றும் நமக்கு ஒன்றும் ஒன்றும் இல்லை, உண்மை தானே.
ம்.
ஓடி ஓடி ஒளிஞ்சாலும் உன் கலர் என்ன, கருப்பு தானே. அதுதான் சொல்றேன். இங்க தூய்மையான ஒரு அந்த தமிழ் தேசிய அரசியலை, இலங்கை மக்களுக்கான, இலங்கை ஈழ மக்களுக்கான விடுதலைக்கான அரசியலை செய்து கொண்டிருப்பவர் திரு seeman அவர்கள் தான்.
ம். புரியுது. மற்றவர்களும் வந்து செய்கிறாங்க, சின்ன சின்ன அமைப்பாக செய்கிறாங்க. மே பதினெட்டாக இருக்கட்டும், மதிமுகவாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், தமிழக வாழ்வுரிமை கட்சியாக இருக்கட்டும், இதை எப்படி பார்க்கலாம்?
இல்லை, இது எல்லா கட்சிகளுமே தமிழ் தேசிய புள்ளியில் இயங்குவது என்பது வரவேற்கத்தக்கது, இருகரம் கூப்பி வணங்க வேண்டியது.
ம்.
எதுக்குன்னா அதுதான் மெல்ல மெல்ல பலத்தை கூட்டி கொடுக்கும்.
ம்.
அது மேலும் பெருகணுன்றதான் என்னோட ஆசை.
ம்.
இவர்கள் சரியாக செய்கிறார்கள் அதெல்லாம் கிடையாது. எல்லாருமே ஒன்றிணைந்து அனைவருமே இந்த தமிழ் தேசிய மக்களுக்கான, தமிழ் பூர்வீக மக்களான விடுதலை உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு முனைவது என்பது.
ஆனா அவர்கள் மீது அந்த விமர்சனம் இன்னும் இருக்குல்ல, அந்த திமுகவோட கூட்டணியில இருந்துட்டு இவங்க மே பதினெட்டு.
இருந்தாலும் கூட அதிகார பகிர்வுக்காக சமரசங்களை செய்து கொண்டவர்கள் காலகாலமாக இருக்குது.
ம்.
புரியுதுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்து அமைச்சரவை வந்து போட்டுட்டாங்க. அப்போ அமைச்சரவை போட்டுட்ட பிறகு அண்ணா என்ன பண்றாரு, பட்டியலை கொண்டு எம்ஜிஆர்ட்ட கொடுக்குறாரு. கொடுக்க சொல்லி கொடுத்துட்டு கொடுத்துருவாரு, ஒரு ஆளை விட்டு கொடுக்க சொல்றாருல. அப்போ வந்து சி ப ஆதித்தனாருடைய பேர் வந்து அமைச்சரவை பட்டியலில் இருக்கு.
ம்.
எம்ஜிஆர் என்ன சொல்றாரு, இதை எடுங்க முதல்ல அப்படின்னு சொல்லி வந்தவர்கிட்ட சொல்லி விட்டுறாப்புல. அவர் போய் அண்ணாட்ட சொல்றாரு, சி ப ஆதித்தனாரோட பேரை எடுக்க சொல்றாப்புல எம்ஜிஆர். அப்புறம் என்ன விவரம் கேட்கும்போது, திராவிட நாடு கோரிக்கையில அண்ணா முன்னுக்கு பின் முரணாக இருந்தார் என்பதை அடிப்படையாக கொண்டு தினத்தந்தியில வந்து கருத்து படம் சொல் வரைஞ்சிட்டாப்ல. யாரு? சி ப ஆதித்தனார். அண்ணாவுக்கு சேலை கட்டி,
ம்.
சேலை கட்டும் பெண்ணை நம்பாதே அப்படின்ற மாதிரி கருத்து படம் வரைஞ்சிட்டாரு. அது மிகப்பெரிய சர்ச்சையாகி போச்சு. ஆவணங்கள் இருக்கு, நான் போய் சொல்ல.
ம்.
அப்போ இது போன்ற ஒரு அவதூறுகளை பரப்பிய சி ப ஆதித்தனாருக்கு அமைச்சர் பதவியை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் அவர்கள் வலியுறுத்துறார். அப்போ அமைச்சர் பதவி இல்லை, சபாநாயகர் பதவி கொடுத்துட்டாங்க. ஆனால் எம்ஜிஆர் முதலமைச்சராக பொ பொறுப்பேற்ற பிறகு சி ப ஆதித்தனாருக்கு விளையாட்டு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. அப்போ அந்த அதிகாரத்தின் ஊடாக ஒரு சில சமரசங்கள் ஏற்பட்டாலும் கூட மனம் எங்கே செல்கிறது? தமிழ் தேசம் செல்கிறதா? அது யாராக இருந்தாலும் பாராட்டக்கூடியதுதான்.
ம்.
அதுல என்ன போய் விமர்சனம்?
புரியுது.
அதை அப்படியே விடுங்க. கூட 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 பலம் கூட கூட இந்த மக்களுக்கு தானே பலம்.
ம்.
இதை நம்ம விமர்சித்து மல்லாக்கு பொறுத்து காரியத்து போய் வேண்டாம் வேண்டாம்.
ம்.
வருகிற வருகிற பேசுகிற இந்த புள்ளியில் இயங்குற அத்தனை பேருமே பிதாமகன்கள் தான்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
காந்திகிட்ட போய் யார் மகாத்மான்னு கேட்டிருக்காங்க. ஏழையின் பசி கண்டு எவனெல்லாம் அழுகிறானோ அவன்லாம் மகாத்மா.
ம்.
முடிஞ்சு போச்சா? என்ன யார் மகாத்மா கூப்பிடாதீங்கட்டார். இப்போ நான் பசி கண்டு அழுகிறேன், நீங்கள் பசி, நீங்களாம் மகாத்மா, வேலை முடிஞ்சு போச்சு. இது நான் என்ன சொல்லணும், நீங்கள் சொல்லணும், நம்ம ராபின்சன் சொல்லலாம்ல, மகாத்மா காந்தி சொல்லிட்டு போயிட்டார்.
ம். ம்.
இப்போ நம்ம அப்படிதான் அந்த பார்வையில் தான் பார்க்கணும்.
புரியுது, புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.